1000 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டின் மையப்பகுதியில் ஒரு சிறிய ராஜ்யம் தனது மகத்துவத்தை நோக்கிய பயணத்தை தொடங்கியது. சோழர்கள் ஒரு சிறிய குலமாக இருந்து கடல்களை ஆளவும் வலிமைமிக்க மன்னர்களை தோற்கடிக்கவும் ஒரு பேரரசை கட்டியெழுப்பினர். முதல் அறியப்பட்ட சோழ மன்னர் விஜயாலய சோழர் கிபி 9ஆம் நூற்றாண்டில் தஞ்சாவூரை கைப்பற்றினார். அவர் தஞ்சாவூரை தனது தலைநகராக மாற்றி நிசும்பசுதானி அம்மன் கோவிலை கட்டினார். விஜயாலயனுக்குப் பிறகு முதலாம் ஆதித்யா வந்தார். அவர் சோழ செல்வாக்கை விரிவுபடுத்தினார். அவர் பல்லவர்களை தோற்கடித்து சோழர்களை வலிமையான தமிழ் சக்தியாக மாற்றினார். பராந்தகன் தங்க மன்னர் வர்த்தகம் மற்றும் செல்வத்தை விரிவுபடுத்தினார். அவர் விவசாயத்திற்கு சிறந்த நீர்ப்பாசனத்தை அறிமுகப்படுத்தினார். நிலத்தை வளமாக மாற்றினார். பராந்தகனுக்குப் பிறகு சோழர்கள் உள் போராட்டங்களையும் எதிர்கொண்டனர். முதலாம் ராஜராஜ சோழன் சோழர்களை ஒரு வல்லரசாக மாற்றிய உண்மையான பேரரசர். அவர் ஒரு சக்தி வாய்ந்த கடற்படையை உருவாக்கி பாண்டியர்கள் மற்றும் சேரர்களை கைப்பற்றினார். தஞ்சாவூரில் உள்ள பிரகதீஸ்வரர் கோயிலை கட்டினார். சக்தி மற்றும் பக்தியின் கதையைச் சொன்னது. ராஜராஜனின் கீழ் சோழ கடற்படை கடல்களை ஆண்டது. முதலாம் ராஜேந்திர சோழன் பேரரசை புதிய உயரத்திற்கு கொண்டு சென்றான். அவர் கங்கை நதி வரை பிரச்சாரங்களை வழிநடத்தி சோழர்கள் கடல்களை ஆண்டனர். அந்த காலத்தில் சோழர்களின் கலை மற்றும் கலாச்சாரம் மிளிர்ந்தது. இது வலிமைமிக்க சோழர்களின் எழுச்சி.